இன்னைக்கு குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா நம்ம முனியப்பங்கிட்ட ஒரு அற்புதமான ரெண்டு மயிலம்பாடி சூப்பரான ரெண்டு செம்மறி வந்திருக்கு. இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம ம- இவரை காண்டாக்ட் பண்ணலாம். வாங்கி இது என்ன ரேட்டு, எத்தனை நாள் குட்டி எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ வணக்கம் முனியப்பன்.
வணக்கம்ண்ணா.
ஓகே ஓகே, ரெண்டுமே செம்மறி தானுங்க?
அண்ணா ரெண்டுமே செம்மறி தாண்ணா, மயிலம்படி தாண்ணா.
ஆ, மயிலம்பாடி தானே? மயிலம்பாடி தான், ஒரு கிராஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ஆமாண்ணா, கிராஸில் இல்லைண்ணா.
ஓகே ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
ஆனால் ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாதத்துக்கு குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
ஏழாயிரத்தி ஐநூறு. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா ஏ அண்ணா ஆறா ஆறு ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா.
ஆ, நீங்கள் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா ஆறு எட்நூறு கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு எட்நூறுண்ணா.
ம் ஆகாதுண்ணா.
சரி சரி, அது கம்மியாகுமா? என்னங்க?
ஏழு ரூபா ஃபைனல் ஆகும்னு சொல்லி நான் இரநூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்னு தான் ஏழு ஆறு எட்நூறு.
ஆ சரி சரி. இது பால் தரத்துலங்க, மேய்ச்சல் தரத்துலங்க?
ஆனால் பால் தந்தாண்ணா.
மேய்ச்சலுக்குன்னா எத்தனை நாள் ஆகுண்ணா?
ஆனால் இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்ண்ணா.
இருபது நாள் மேய்ச்சலுக்கு வந்துடும்.
ஆமாண்ணா, மேட்சில் எடுத்துக்கண்ணா.
ஓகே, ஜோடியாக வாங்கினா நல்லா இருக்கும்.
ஆமாம், ஜோடி ஆகும்னா பெஸ்ட்டு.
தனித்தனியாக வாங்குறத விட பெஸ்ட்டு.
ஆமாம் ஆமாண்ணா, அது ஈக்குவல் பண்ணிக்கலாம்.
அது அப்படியே ரெண்டு ஜோடியாக இருந்துக்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரி குட்டி வாங்குறவங்க இந்த மாதிரி ஜோடியாக இருந்ததுன்னா வாங்கிக்கிங்க, பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நான் முனியப்பன் சொல்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி குட்டிகள் அதிக அதிகமாக கிடைக்குமா?
நான் கிடைக்கும்ண்ணா.
ஏன் எவ்வளோ வேணாலும் ஏற்பாடு பண்ணி தர முடியுமா?
ஆனால் எவ்வளோ வேணுமோ ஒரு பத்து பத்து குட்டி ஏற்பாடு பண்ணி தரேன். பால் குட்டிண்ணா.
அவ்வளோதான், அவ்வளோ அதுக்கு மேலே பண்ண முடியாது.
அவ்வளோ, அதுக்கு மேலே பண்ண முடியாதுண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட்.
ஆ வாங்க.